சாவி உள்ள வண்டி. ஒரு சாவி எதுக்குன்னு பார்த்தீங்கன்னா இக்னிஷன். இதுதான் போட்டிங்கன்னா பேட்டரி உங்களுக்கு ஆன் ஆஃப் ஆகும். இக்னிஷன் இங்கே ஆன் பண்ணிங்கனாலே உங்களுக்கு வந்து இங்கே ஒரு லைட் எரியும். இந்த லைட் எரிஞ்சால் தான் வந்து பார்த்தீங்கன்னா உங்களுக்கு வந்து வண்டி இக்னிஷன் ஆனாக இருக்குன்னு அர்த்தம். இன்னொன்று பார்த்தீங்கன்னா உங்களுக்கு ஸ்டார்ட்டாக இருக்குது. அப்புறம் வந்து பார்த்தீங்கன்னா மற்ற வண்டி மாதிரி இதுக்கு வந்து கால் ஆக்சிலேட்டர் கிடையாது. இதில் வந்து பார்த்தீங்கன்னா இது கிளச்சு, அந்த சைடு வந்து பார்த்தீங்கன்னா டியூவல் பிரேக் இருக்கும். அப்புறம் வந்து பார்த்தீங்கன்னா இது கை ஆக்சிலேட்டர் மட்டும்தான் இருக்கும். கை ஆக்ஸ் இதுக்கு வந்து காலில் ஆக்சிலேட்டர் கிடையாது, உங்களுக்கு வந்து கையில் ஆக்சிலேட்டர் மட்டும்தான். வணக்கம் நண்பர்களே, இன்றைக்கி இந்த வீடியோவில் எதை பற்றி பார்க்க போகிறோம்னு பார்த்தீங்கன்னா masseyferguson பஞ்சு tractor பற்றி தான் பார்க்க போகிறோம். ஏன் வந்து பார்த்தீங்கன்னா தமிழ்ல masseyferguson சுப்ரீமசிங்கிற வச்சுருக்கங்கிற காரணம் காரணம் பார்த்தீங்கன்னா இந்த வீடியோவில் ஃபுல்லாமே சொல்கிறேன். இந்த வண்டியோட மாடல் ஆஃப் the இயர்னு பார்த்தீங்கன்னா நைன்டீன் செவன்ட்டி சிக்ஸ் மாடல். இப்போ வந்து பார்த்தீங்கன்னா உங்களுக்கு வீடியோ அப்லோட் பண்ணையில் டுவெண்ட்டி டுவெண்ட்டி ஃபோரில் அப்லோட் பண்ணுறேன். கிட்டத்தட்ட பார்த்தீங்கன்னா ஐம்பது வருஷம் ஆச்சு. ஐம்பது வருஷத்தில் இந்த ஒரு tractor வந்து ஆஃப் ரோட்டில் அதே பெர்ஃபார்மன்ஸ் அதே எஃபிஷியன்சி இருக்குதுங்கிறது சின்ன விஷயம் கிடையாது. அப்புறம் வந்து பார்த்தீங்கன்னா ஏன் வந்து மேசி ஃபெர்குசனை எல்லோரும் இன்ன வரைக்கும் விரும்பி வாங்குறாங்கிறதுக்கான காரணம் இதுதான். இது வந்து பார்த்தீங்கன்னா செவன்ட்டி சிக்ஸ் மாடல்ங்கிறத வந்து உங்களுக்கு ஏற்கனவே சொல்லியிருப்பேன். அப்போ இருந்து வந்து பார்த்தீங்கன்னா இப்போவும் அதே கண்டிஷனில் நல்லா இருக்குது. இப்போ வந்து பார்த்தீங்கன்னா நிறைய செவன்ட்டிஸ் மாடல் எயிட்டிஸ் மாடல் டிராக்டரே வந்து பார்த்தீங்கன்னா மேலே வந்து துருப்பிடிச்சி போய் அது இதுன்னு வச்சுருப்பாங்க. இது உங்களுக்கு tractor வந்து பார்த்தீங்கன்னா இந்த மாதிரி ஒரு செட்டு கீழ் நிறுத்திட்டீங்கன்னா முக்கால்வாசி உங்களுக்கு எதுவுமே ஆகாது. சில பேர் வந்து அந்த சேத்து சேத்து உழ உழ ஓட்டுவாங்க. ஓட்டிட்டு அப்படியே நிறுத்துறதுனால தான் உங்களுக்கு வந்து துரு ஏறுறது ஈஸியாக. நீங்கள் நீட்டாக ஒரு உழவு முடிஞ்சோடனே ஒரு வண்டியை ஒரு வாஷ் பண்ணி இந்த மாதிரி செட்டில் நிறுத்திட்டிங்கன்னா உங்களுக்கு வந்து எத்தனை ஐம்பது வருஷம் ஆனாலும் உங்களுக்கு வந்து ஒன்றுமே ஆகாது. இதெல்லாம் ஒரிஜினல் பெயிண்டிங்கு, ரீபெயிண்டிங் கூட பண்ணல. உங்களுக்கு வந்து பார்த்தீங்கன்னா ஒரிஜினாலிட்டி வந்து அப்படியே இருக்குது. மற்ற வண்டியில் இல்லாத நிறைய ஸ்பெசிஃபிகேஷன் இதில் இருக்குது. ஸ்பெசிஃபிகேஷன் சொல்ல முடியாது, பழைய காலத்தில் இருந்த மாதிரி உங்களுக்கு வந்து பார்த்தீங்கன்னா அந்த மாதிரி கொடுத்துருக்காங்க. அது என்னங்கிறத இந்த வீடியோ ஃபுல்லாக பார்க்கலாம். இது வந்து பார்த்தீங்கன்னா முப்பத்தி ஆறு ஹெச்பி ஹார்ஸ் பவர் கொண்ட வண்டி. இது வந்து பார்த்தீங்கன்னா உங்களுக்கு வந்து டெய்லர் ஓட்டுக்கு வந்து நல்லாவே இருக்கும். அப்புறம் வந்து பார்த்தீங்கன்னா அஞ்சு கொத்தில் வந்து உங்களுக்கு அளவான ஓட்டம் தான் ஓடும். அப்புறம் வந்து பார்த்தீங்கன்னா அஞ்சு கொத்தெல்லாம் போட்டிங்கன்னா உங்களுக்கு வந்து மணிக்கு ஒரு நாலு நாலரைக்கு மேலே உங்களுக்கு டீசல் வந்து பிடிக்கும். மற்றபடி உங்களுக்கு வந்து டீசல் வந்து இது கம்மியாக தான் இருக்கும். masseyferguson வர மெயின் அட்வான்டேஜே வந்து பார்த்தீங்கன்னா டீசல் மைலேஜ் தான். உங்களுக்கு வந்து சிம்சன் இன்ஜின்ங்கிறதுனால உங்களுக்கு வந்து டீசல் மைலேஜ் நல்லாவே தரும். இது வந்து என்ன ம இன்ஜின் கொடுத்துருக்காங்கன்னு பார்த்தீங்கன்னா ஐஎம்டி இன்ஜின் கொடுத்துருக்காங்க. இது வண்டி வந்து பார்த்தீங்கன்னா மேசி ஃபெர்குசன்கிறத விட ஐஎம்டின்னு சொன்னால் தான் நிறைய பேர்த்துக்கே தெரியும். ஐஎம்டி இன்ஜினு இது வந்து பார்த்தீங்கன்னா மேசி ஃபெர்குசனோட one of the starting variant வந்து பார்த்தீங்கன்னா இதுதான். அதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா பத்து முப்பத்தஞ்சு நிறைய மாடல் வந்து லான்ச் பண்ணியிருக்காங்க. இதோட வண்டியோட ஒவ்வொரு ஸ்பெசிஃபிகேஷனாக இந்த வீடியோவில் ஃபுல்லாக பார்க்கலாம். இந்த வண்டியில் வந்து பார்த்தீங்கன்னா எயிட் ஸ்பீடு கியர் பாக்ஸ் கொடுத்துருக்காங்க. சிக்ஸ் ஃபார்வேர்டு, ரெண்டு ரிவர்ஸு. இங்கே வந்து பார்த்தீங்கன்னா உங்களுக்கு தெரியும்.
அப்புறம் வந்து பார்த்தீங்கன்னா மற்ற வண்டியில் இல்லாத ஒரு ஸ்பீ ஸ்பெஷல் ஃபீச்சர் என்னென்னா, இந்த வண்டிக்கு வந்து ரெண்டு சாவி இருக்கும். நீங்கள் இப்போ வர வண்டிக்கு எல்லாத்துக்குமே மேக்ஸிமம் ஒரு சாவி தான் இருக்குது. இது வந்து பார்த்தீங்கன்னா இக்னிஷனுக்கு தனியான சாவி, அப்புறம் வண்டி ஆன் ஆஃப் வந்து பார்த்தீங்கன்னா தனியாக சாவி இருக்கும். இது வந்து பார்த்தீங்கன்னா ஃபஸ்ட்டு டைம் நானே வண்டி ஓட்டுறப்ப ஒரு சாவி போட்டு என்ன வண்டி ஸ்டார்ட் ஆக மாட்டேங்குதுன்னு பார்த்துட்டு இருந்தேன். அப்புறமேல் தான் சொன்னாங்க இது வந்து பார்த்தீங்கன்னா ரெண்டு சாவி உள்ள வண்டி. ஒரு சாவி எதுக்குன்னு பார்த்தீங்கன்னா இக்னிஷன், இதுதான் போட்டிங்கன்னா பேட்டரி உங்களுக்கு ஆன் ஆஃப் ஆகும். இக்னிஷன் இங்கே ஆன் பண்ணிங்கனாலே உங்களுக்கு வந்து இங்கே ஒரு லைட் எரியும். இந்த லைட் எரிஞ்சால் தான் வந்து பார்த்தீங்கன்னா உங்களுக்கு வந்து வண்டி இக்னிஷன் ஆனாக இருக்குன்னு அர்த்தம். இன்னொன்று பார்த்தீங்கன்னா உங்களுக்கு ஸ்டார்ட்டாக இருக்குது. அப்புறம் வந்து பார்த்தீங்கன்னா மற்ற வண்டி மாதிரி இதுக்கு வந்து கால் ஆக்சிலேட்டர் கிடையாது. இதில் வந்து பார்த்தீங்கன்னா இது கிளச்சு, அந்த சைடு வந்து பார்த்தீங்கன்னா டியூவல் பிரேக் இருக்கும். அப்புறம் வந்து பார்த்தீங்கன்னா இது கை ஆக்சிலேட்டர் மட்டும்தான் இருக்கும். கை ஆக்ஸ் இதுக்கு வந்து காலில் ஆக்சிலேட்டர் கிடையாது, உங்களுக்கு வந்து கையில் ஆக்சிலேட்டர் மட்டும்தான் இருக்குது. இது வந்து பார்த்தீங்கன்னா ஆயில் மீட்ரு, அப்புறம் வந்து பார்த்தீங்கன்னா இப்போ ஆர்பிஎம் உங்களுக்கு வந்து அந்த ஹவர்ஸ் மீட்ரு இருக்குது. அப்புறம் வந்து பார்த்தீங்கன்னா உங்களுக்கு ஆம்ஸ் மீட்ரு இருக்குது பேட்டரிக்காக. சீட்டு வந்து பார்த்தீங்கன்னா உங்களுக்கு வந்து ஹாஃப் சீட்டு தான் இருக்கும். இதுவே வந்து பார்த்தீங்கன்னா உங்களுக்கு ஓட்ட ஓட்ட கம்ஃபர்ட்டாக இருக்கும். அப்புறம் பார்த்தீங்கன்னா டயருக்கு வந்து ஹாஃப் மக்காடு தான் இருக்கும். இது வந்து பார்த்தீங்கன்னா தெரியும் உங்களுக்கு பிடிஓ கண்ட்ரோலு. அப்புறம் வந்து பார்த்தீங்கன்னா ஐஎம்டிங்கிறத முன்னாடி மென்ஷன் பண்ணியிருக்காங்க. அப்புறம் வந்து பார்த்தீங்கன்னா ரெண்டு லைட்டு, இந்த சைடும் வந்து பார்த்தீங்கன்னா masseyferguson தேர்ட்டி ஃபைவ்ங்கிறத மென்ஷன் பண்ணியிருக்காங்க. இது வந்து பார்த்தீங்கன்னா ஏர் ஃபில்ட்ரு. இது எதுக்குன்னா ஃபஸ்ட் இப்போல்லாம் வந்து பார்த்தீங்கன்னா கண்ணாடியில் கொடுக்குறாங்க. அந்த காலத்தில் வந்து பார்த்தீங்கன்னா இரும்பில் கொடுத்துருக்காங்க. இது எதுக்காகன்னு பார்த்தீங்கன்னா உடஞ்சி தண்ணி போயிடுச்சுன்னா உள்ளே வந்து உங்களுக்கு ஃபால்ட் ஆயிரும். அதனால வந்து பார்த்தீங்கன்னா அந்த காலத்துலேயே வந்து இரும்பில் கொடுத்துருக்காங்க. இப்போ வர்றது எல்லாமே உங்களுக்கு வந்து அட்வான்ஸ்டாக கண்ணாடியில் வந்து இப்போ நல்லா ப்ரூஃபாக அட்வைஸாக தான் கொடுக்குறாங்க. அதனால் இப்போ வர்றது எதுவும் தப்பு சொல்ல முடியாது. அப்புறம் வந்து பார்த்தீங்கன்னா ஃபியூவல் டேங்க்கு இங்கே தான் வந்து பார்த்தீங்கன்னா ஃபியூவல் டீசல் இருக்குது. அப்புறம் வந்து பார்த்தீங்கன்னா இங்கே பேட்ரி பேட்ரி வந்து பார்த்தீங்கன்னா புதுசு மாற்றிருக்கு. இப்போ ரேடியேட்டருமே பார்த்தீங்கன்னா புதுசு மாற்றிச்சு. ரேடியேட்டருமே பார்த்தீங்கன்னா கொஞ்சம் ஒழுகுதுன்னு சொல்லி பார்த்தீங்கன்னா புதுசு மாற்றிருக்கோம். அப்புறம் வந்து பார்த்தீங்கன்னா இது வந்து கை ஆக்சிலேட்டர் நான் உங்களுக்கு சொல்லியிருப்பேன். இது கால் ஆக்சிலேட்டர் இந்த வண்டியில் கிடையாது. ஸ்டார்டிங்கிறதுனால உங்களுக்கு வந்து கை ஆக்சிலேட்டர் மட்டும்தான் இருக்குது. இந்த கோயம்புத்தூர் திருப்பூரில் வந்து பார்த்தீங்கன்னா உங்களுக்கு இந்த மாதிரி மக்காடு தான் மேக்ஸிமம் இருக்கும். அப்புறம் வந்து பார்த்தீங்கன்னா டெய்லர் கனெக்ஷன் பண்ணியிருக்கோம். இந்த டெய்லர் இப்போ வந்து பார்த்தீங்கன்னா வண்டி ரன்னிங்லேயே தான் இருக்குது. அப்புறம் மற்ற வண்டி மாதிரி உங்களுக்கு வந்து டைரெக்டாக கொடுத்துருக்க மாட்டாங்க. இதில் வந்து நீங்கள் பிடிஓ போடணும்னா இது கழட்டி தான் போடணும். இதை கழட்டோன்னா பார்த்தீங்கன்னா இங்கே ஒரு இது இருக்குது. இதை கழட்டி கீழே வந்து பார்த்தீங்கன்னா ஒரு நாலு போல்ட் இருக்கும். கீழே பார்த்தீங்கன்னா தெரியும் ஒரு நாலு போல்ட் இருக்கும். இதை கழட்டினீங்கன்னா தான் வந்து உங்களுக்கு டெய்லர் அட்டாச்மெண்ட் இது பண்ண முடியும். அப்புறமேல் தான் பார்த்தீங்கன்னா உங்களுக்கு பிடிஓ போட முடியும். ஆனால் இப்போ இருக்கிறது வந்து உங்களுக்கு ஈஸியாக முன்னாடி கொடுத்துருப்பாங்க, நீங்கள் போல்ட்டை வச்சு போட்டால் போதும். ஆனால் பழைய காலத்து வண்டிங்கிறனால உங்களுக்கு அதே இது வந்து அப்படியே தான் இருக்குது.
டெய்லர் அப்புறம் வந்து பார்த்தீங்கன்னா எல்லாமே பர்ஃபார்மன்ஸ் எல்லாம் நல்லாயிருக்கும். அப்புறம் ஒரு சிம்பிளான இன்டர்ஃபேஸ் கொடுத்துருக்காங்க, எந்தெந்த இடத்துல இருக்குன்னு கொடுத்துருக்காங்க. இதான் பார்த்தீங்கன்னா வண்டியோட ஓவரால் லுக்கு. வண்டி வந்து உங்களுக்கு ஃபுல்லாக காமிச்சிடுறேன். டயருமே பார்த்தீங்கன்னா எல்லாம் ஒரிஜினாலிட்டியாக புதுசாக புதுசான கண்டிஷனில் இருக்குது. இப்போ வந்து பார்த்தீங்கன்னா tractor எங்கே நின்றுட்டுருக்கு எல்லாமே உங்களுக்கு காமிக்கிறேன். ஷெட்டில் தான் நிறுத்திடுறோம். அதனால தான் பார்த்தீங்கன்னா உங்களுக்கு வண்டி வந்து இன்னுமே நல்லா இருக்கிறதுக்கான காரணமே அதுதான். இது வந்து பார்த்தீங்கன்னா பொசிஷன் லிவர், டிராஃப்ட் லிவர் கொடுத்துருக்காங்க. உங்களுக்கு வந்து வ- வண்டி வந்து ஆர்டினரி ஸ்டேரிங்கு எல்லாமே வந்து பார்த்தீங்கன்னா உங்களுக்கு இன்டர்ஃபேஸ் எல்லாம் நல்லாயிருக்கும். வண்டியை வந்து ஸ்டார்ட் பண்ணிடுவோம். பார்த்தீங்கன்னா நியூட்ரலில் இருக்க வண்டி. ஃபஸ்ட்டு இக்னிஷனை இது பண்ணிவிட்டு நீங்கள் வண்டியை ஸ்டார்ட் பண்ணலாம். வண்டி பார்த்தீங்கன்னா ஸ்டார்ட் ஆயிடுச்சு. இது வந்து பார்த்தீங்கன்னா ரிவர்ஸ் எடுக்கிறோம். ரிவர்ஸ் எடுக்கிறப்ப நீங்கள் கிளச்சை விட்டிங்கன்னா போதும், உங்களுக்கு ஆக்சிலேட்டர் வந்து லைட்டாக கொடுத்துருக்கோம். வண்டி வந்து பின்னாடி மூவ் ஆகிறது தெரியல உங்களுக்கு. பார்த்தீங்கன்னா ஓட்டுறதுக்கு வந்து ஸ்மூத்தாக இருக்குது. இந்த இன்ஜின் சவுண்டில் உங்களுக்கு கேட்குது என்னன்னு தெரில. நம்ம வந்து பார்த்தீங்கன்னா ஆக்சிலேட்டர் எதுவுமே கொடுக்கல, ஆக்சிலேட்டர் செட் பண்ணிட்டோம். பார்த்தீங்கன்னா கிளச்லேயும் நம்ம கால் வைக்கல, பிரேக்லேயும் கால் வைக்கல. நம்ம வந்து பார்த்தீங்கன்னா சும்மா இருக்கோம். அது வந்து பார்த்தீங்கன்னா வண்டி வாட்டுக்கு மூவ் ஆகுது. இப்போ தான் வந்து பார்த்தீங்கன்னா வண்டியில் உங்களுக்கு வந்து க்ரூஸ் கண்ட்ரோல் அது இதுன்னு இப்போ தான் கொடுக்குறாங்க. இதில் வந்து பார்த்தீங்கன்னா நைன்டீன் செவன்ட்டி சிக்ஸ்லேயே வந்து உங்களுக்கு எதுவுமே தேவையில்லை. நம்ம ஒன்ஸ் நம்ம செட் பண்ணிட்டோம்னா நம்ம வாட்டுக்கு இருந்துக்கலாம். அதுதான் வந்து பார்த்தீங்கன்னா எனக்கு டிராக்டரில் பிடிச்ச ஒன்று மெயின் அட்வான்டேஜ். இப்போ வந்து பார்த்தீங்கன்னா ரிவர்ஸ் எடுத்துக்கலாம். ரிவர்ஸுக்கு வந்து பார்த்தீங்கன்னா மேலே ஃபஸ்ட்டு கீழே செகண்ட் செகண்டு தேர்டு.